உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை எப்படி படிப்படியா தீர்க்கலாம் என்பதைத்தான் இந்த பதிவுல பதிவு செய்யறேன். இது ஆன்மீக பதிவுகள் இல்லை. ஒரு மனிதன் தனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்னென்ன ஸ்டெப்ஸை வச்சு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம் என்கின்ற தன்னம்பிக்கை பதிவு. முதல் விஷயம், ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது முதல்ல அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எதனால வந்துச்சு அப்படிங்கிறத ஆராயுங்க. அதற்கப்புறம் அந்த பிரச்சனையினால நமக்கு அடுத்த கட்டமாக வேற ஏதாவது பிரச்சனை வருமா என்பதை ஆராயுங்கள். அதற்கு அடுத்தது அந்த பிரச்சனையை பெருசா சிறுசா மாத்துங்க. அதாவது பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சிறுசா மாத்துங்க. அதாவது விளையாட்டா சொல்லுவோம், யானையை எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னா யானையை ஒவ்வொரு ஸ்பூனா தாங்க சாப்பிட முடியும், கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு தாங்க சாப்பிட முடியும் அப்படின்னு விளையாட்டா சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி சின்ன சின்னதாக சரி பண்ணிடலாம். எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் படிப்படி ஏறணும்னா மலை உச்சிக்கு போக முடியும்ல, அது மாதிரிதான் எவ்வளவு பெரிய மலையான பிரச்சனையாக இருந்தாலும் சரி படிப்படியாக அதைய சரி செய்து விடலாம். ஸோ எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை ஸ்டார்ட் வித் சிம்பிள். ஓகேங்களா? எப்போதுமே பிரச்சனையை உணர்வுபூர்வமாக பயந்தோ எதிர்த்தோ செயல்படக்கூடாது. நமக்கு அந்த பிரச்சனை தீரணும், அதனால பிரச்சனை தீரணுங்கிற மனநிலையில தான் நீங்க அந்த பிரச்சனையை கையாளணும். அதற்கப்புறம் அந்த பிரச்சனைக்கு நம்ம இறங்கி வேலை செய்யலாமா இல்ல வேற யாராவது வச்சு சரி செய்ய முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் அந்த பிரச்சனைக்கு யாரோ ஒருத்தர்கிட்ட தெளிவான சரியான ஒரு ஆலோசனையை நீங்க கேட்கணும். அது குருவாக இருக்கலாம் அல்லது ஒரு கன்சல்ட்டாக இருக்கலாம். ஆனா கண்டிப்பா கேளுங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய வெற்றியாளர்களுமே தனக்கு ஒரு ஆலோசகர்களை வச்சுக்குவாங்க. அந்த ஆலோசகர்கிட்ட கேட்டு முடிவெடுக்கிறது இவங்க தான் எடுப்பாங்க. ஆனா ஆலோசகர்கிட்ட கேட்பாங்க, கன்சல்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களத்தான் குரு அப்படின்னு ஆன்மீகத்துல நம்ம சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நான் சொன்ன வழிமுறையில முதல்ல தயார் பண்ணுங்க. என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிங்க. அடுத்தது அந்த பிரச்சனை என்னவாக மாறும் அப்படிங்கிறத பாருங்க. அந்த பிரச்சனையை சின்ன சின்ன பார்ட்டா பிரியுங்க. அதற்கப்புறம் அதை கொண்டு போய் ஒரு ஆலோசகர்கிட்ட, ஒரு குருகிட்ட, ஒரு ஐடியாவை நமக்கு கொடுக்கறவட்ட மனசார சொல்லுங்க. அவர் நம்மளை வந்து மோட்டிவேட் பண்றவரா இருக்கணும். அவரும் நம்மளை பயப்படுத்தி விட்டு நம்ம ஸ்க்ரூ ஏற்றி விடுறவரா இருக்கக்கூடாது. அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் அதுக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு அது நமக்கு மனசுல என்ன தோணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தணும். இப்படி நீங்க செயல்பட்டீங்கன்னா படிப்படியாக உலகத்துல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கலாம். அது பண பிரச்சனையா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், ஏன் நோயாக கூட இருக்கலாம். ஆனா உலகில் ஒரு பிரச்சனை உருவாகுவது என்றால், உருவாகிறது என்றால் அந்த பிரச்சனைக்கு அதற்கு முன்னாடியே தீர்வுகள் உருவாகிவிடும். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குல்லங்க, அந்த பிரச்சனைக்கு ஆல்ரெடி தீர்வு ரெடி ஆயிடுச்சு. நீங்க தான் அந்த தீர்வோட கனெக்ட் ஆகாம இருக்கிறீங்க. அந்த தீர்வோட நீங்க கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை காணாமல் போய்விடும்.
ஸோ இதற்கு ஒரு நல்ல ஆலோசனை புடிங்க, அந்த தீர்வை அவரும் உருவாக்கி தருவார். ஸோ இதை புரிந்து செயல்படுங்கள். ஏனென்றால் உலகில் தயாரிக்கும் அத்தனை விதமான பூட்டுக்கு ஒரு சாவி இருக்கிற மாதிரி உலகில் உருவாகக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு நிச்சயம் உண்டு. உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. பயப்பட வேண்டாம். தைரியமாக இருந்து எல்லா பிரச்சனைகளையும் நான் சொன்ன வழிமுறையில் செயல்படுங்கள். பிரச்சனையை தூர விரட்டி வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கலாம். புரிந்து செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் நான் பர்சனல் கன்சல்டிங் மூலமாக கைட் பண்ணுறேன். அது ஸ்பிரிச்சுவலாகவும் இருக்கலாம், சைக்காலஜிக்கலாகவும் இருக்கும், சயின்டிஃபிக்கலாகவும் இருக்கும். என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு 100% தீர்வுகள் தருகின்றேன். வாழ்க.